வணக்கம் மக்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான ஒரு தகவல் என்றே சொல்லியாக வேண்டும். என்ன தகவல் என்றால், மைனாரிட்டி பாஜக உங்களுடைய எண்ணம் ஒருபொழுதுமே பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவை அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் தரப்பிலிருந்து ஒரு சில பதிலடிகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காரசாரமான விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதாவது மதுரையில் பரமத்தி வேலூர் அப்படின்ற இடத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநிலம் தழுவிய இரண்டாவது மாநில மாநாடு என்பது நடைபெற்றது. இந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, தமிழ்நாடு மக்கள் எப்படி ஒட்டுவார்கள், அவர்கள் எப்படி ஓட்டு போடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் நடைபெற்ற தவெக தலைவர் வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டில் பேசியிருக்கிறாரு. இதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் பதிலடி தந்திருக்கிறார். பிரதமர் மோடி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பூசி கூட கிடைச்சிருக்கிறாரு, விஜய் இப்போ வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு என்பது மதுரையில பரமத்தி அப்படின்ற இடத்துல நடைபெற்றது என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்போ விஜய் பேசும்பொழுது பாசிச பாஜகவுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி வைக்க நாம் என்ன உலகமகா ஊழல் கட்சியா, வெகுஜன மக்கள் படை நாம், அதனால அடிமை கூட்டணிக்கு நாம் எதற்கு செல்ல வேண்டும் அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்கிறார். நம்ம கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா சுயமரியாதையான கூட்டணி, நம்மை நம்பி இருப்பவர்களுக்கும் நம்மளை நம்பி வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்குலாம் கொடுப்போம், அதனால வந்து நம்ம வந்து யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மீனவர்கள் 800 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை கடற்படைகளால அழிக்கப்பட்டிருக்கிறாங்க, கச்சத்தீவை மீட்டுக் கொடுங்கள், அது போதும், உங்களிடம் முரண்டு பிடிவாதத்தால் தான் நீட் தேர்வுலாம் நடக்கிறது. இதை சொல்றதுக்கே எனக்கு மனசு வலிக்குது. நிறைய பேர் வந்து அந்த நீட் தேர்வால சூசைட்லாம் பண்ணிக்கிறாங்க. மைனாரிட்டி ஆட்சி நடத்த உங்களுக்கு ஒரு கூட்டணி தேவைப்படுது, அதனால தான் நீங்க அதிமுகவை பிடிச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஊழல் கட்சிகளை மிரட்டி மட்டும் 2029 வரை ஒரு பயணத்தை போயிடலாம் அப்படின்றது தான் பாஜகவினுடைய அரசியல் கணக்காக இருக்கிறது. தாமரை இலையில தண்ணியே ஓட்டாது, இதில் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஓட்டுவார்கள், அவர்கள் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பேசியிருக்கார். கீழடி ஆதாரத்தை மறைத்து எங்களது நாகரிகத்தையும் ஆதாரத்தையும் மறைத்து ஏமாற்ற நினைக்கிறீர்கள். மத நல்லிணக்கம் உள்ள மண் இது, உங்களது எண்ணம் ஒரு நாளும் ஈடேறாது. தமிழக அரசியல்ல எம்ஜிஆர் ஒரு மாஸ், அப்படிப்பட்ட எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சியை இன்று யார் கட்டி காப்பது? அந்த கட்சி இப்பொழுது எப்படி உள்ளது? அதிமுகவின் அப்பாவி தொண்டர்கள் தவிக்கிறார்கள். என்ன வேஷம் போட்டு பாஜக இங்க வந்தாலும் அவங்க வேலைக்கு ஆகாது, ஏன்னா கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறாரு நம்முடைய விஜய். இந்த நிலையில தான் மறைந்த நாகாலாந்து மாநில ஆளுநர் இலா கணேசன் புகழ் அஞ்சலி செலுத்திய பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் மற்றும் ஒரு பிரபலமான ஒரு ஆள்னா அவங்க தமிழிசை சவுந்தரராஜன். அவங்க பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னா, விஜய் பேச்சு குறித்து கருத்து கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு தமிழிசை தமிழக வெற்றி கழக மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அதை அரசியல் மாநாடா நான் பார்க்கல, ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டமாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர் பேச்சில் முதிர்ச்சியற்ற தன்மை பார்க்கிறேன். அவர் கொள்கை எதிரி பாஜக என்கிறார், ஆனால் அவர் கொள்கை எது என்று இதுவரை அவர் சொல்லவே கிடையாது. இப்படி இருக்கும்போது அவருடைய கொள்கையே எதுன்னு எங்களுக்கு தெரியலன்னும் போது அவர் எப்படி எங்களுடைய கொள்கை எதிரி ஆவாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கச்சத்தீவை பற்றி பேசுகிறார். தீவிரவாதத்தை எதிர்த்ததற்காக உலகமே பாராட்டுகிறது. ஒரு திராவிட கட்சியுடன் நேரடியாக கூட்டணியும் மற்றொரு திராவிட கட்சியுடன் மறைமுக கூட்டணியும் பாஜக வைத்திருக்கிறது என்று விஜய் பேசியது முதிர்ச்சியின்மையை காட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய விஜய்க்கு பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் வாயிலா சொல்லுங்க. மேல குறிப்பிட்ட தகவல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செய்தித்தாள்கள்ல இருந்து சேகரிக்கப்பட்ட தகவல் தான். இது என்னுடைய சொந்த தகவல் எதுவும் கிடையாது. நன்றி, வணக்கம்.